Cuddalore மாவட்டம் சாக்காங்குடி அரசு பள்ளியில் மதிய உணவு சாப்பிட்ட மாணவ மாணவிகள் மயக்கம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளியின் முன்பு திரண்டுள்ள பெற்றோர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், எவ்வளவு மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்? தற்போது அங்குள்ள கள நிலவரங்கள் என்னவாக உள்ளது?
Cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே உள்ளது சாக்காங்குடின்ற கிராமம். இந்த கிராமத்துல அரசு உயர்நிலைப் பள்ளி வந்து இருக்குது. இந்த பள்ளியில இருநூறுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. இன்று அவர்களுக்கு மதிய உணவு வந்து பள்ளியோடைய பள்ளியின் சார்பில் வழங்கப்பட்டது. இதை பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு பேர் வரை இந்த மதிய உணவு வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட சிறிது நேரத்திலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து மாணவ மாணவிகள் வந்து திடீரென மயக்கமடைகிறாங்க. உடனடியாக அவர்கள் சாப்பிட்ட சோத அந்த சாப்பாட்டை சோதனை செய்து பார்த்ததுல அதுல வந்து ஒரு அரணை வந்து கிடந்திருக்கு இறந்த நிலையில. அந்த அரணை கிடந்ததால் தான் இந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டதாக உடனடியாக தெரிய வந்த நிலையில அருகில் இருந்த பெற்றோர்கள் எல்லாம் உடனடியாக பள்ளியை நோக்கி வர துவங்கினார்கள். முதலில் அந்த பத்து மாணவ மாணவிகள் வந்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில பின்பு இந்த மதிய உணவு சாப்பிட்ட எழுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து தற்போது சிதம்பரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு இருக்கு. இருந்தாலும் பள்ளி முன்பு கூடிய அந்த பெற்றோர்கள் வந்து தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரி மதிய உணவை இது போன்ற ஒரு விஷப்பூச்சி விழும் அளவிற்கு சமைத்த அந்த சமையலர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தியும் மாணவ மாணவிகளுக்கு உயர் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்னிறுத்தி இந்த போராட்டமானது வந்து தற்போது நடந்துட்டு இருக்கு. அவர்களிடம் அரசு அதிகாரிகள் மற்றும் பள்ளியின் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கு. இருந்தாலும் எழுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க சம்பவம் வந்து அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.